அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. எங்களுக்காய் பரலோகத்திலிருந்து இறங்கின தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, கன்னியின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியினாலே உற்பவ உற்பவமாகி பிறந்த என் அன்பு தகப்பனே, இந்த வேளையிலும் ஆண்டவரை உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த கிறிஸ்து பிறப்பை நாங்கள் கொண்டாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை நாங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரை வெளிப்படுத்துகிறோம். கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறோம் தகப்பனே. இந்த உலகம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்துவின் அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்து எங்களுக்குள் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய இருதயத்தை உமக்கு திறந்து கொடுக்கிறோம். கிறிஸ்துவே, இயேசுவே, எங்களுடைய இருதயத்துல நீங்க வாசம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து எங்களுடைய இருதயத்துல பிறந்திருக்கிறார் என்பதை, இயேசு கிறிஸ்து எங்களுடைய இருதயத்துல வசிக்கிறார் என்பதை அந்நியர்களின் கண்கள் காணட்டும் தகப்பனே. மற்றவர்கள் கிறிஸ்துவின் அன்பை எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய ஊழியத்துல காணும்படி எங்களை கர்த்தர் நீர் கட்டி எழுப்புவீராக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் வருகிற கிறிஸ்துமஸாய் இது இராமல் கிறிஸ்துவை எங்களுள் மக்கள் காண்கிற கிறிஸ்துமஸாய் இது இருக்க கிருபை பாராட்டும். எங்களை நிறைவோடு வழி நடத்தும், சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.